வணக்கம் உறவுகளே. இன்று டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025ஆம் ஆண்டு கனடாவிலே மிக சிறந்த ஆலயங்களில் ஒன்றான கனடா ஶ்ரீ ஐயப்பன் இந்து ஆலயத்திலே இந்த வருடம் 1000க்கு மேற்பட்ட சுவாமிமார்கள் மாலை அணிவித்து விரதங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் என்ன நடக்கின்றது என்பதையும் வாருங்கள் பார்க்கலாம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. 635 மிடில்வீல் வீதியிலே அமைந்திருக்கின்ற எல்லாம் வல்ல கலியுக பெருமான் ஐயப்பன் ஆலயத்திலிருந்து இந்த அஞ்சலியை செய்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற 25, 26ஆம் தேதிகளிலே வழமையை விட சிறப்பான முறையிலே இம்முறை தங்கள் நேர்த்திகளை கொடுப்பதற்காக பக்தர்கள் திரண்டு கொண்டிருக்கின்றார்கள். 1000க்கு மேற்பட்ட சுவாமிமார்கள் மாலை அணிந்து அந்த சுவாமிமார்கள் எல்லோருடைய வேண்டுதல்களையும் சுமந்து சென்று எம்பெருமானிடம் கொடுத்து அதற்கு பரிகாரம் தேடி கொடுப்பதற்காக சுவாமிமார்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். 25, 26ஆம் தேதி காலை 7 மணியிலிருந்து மாலை 5 மணி வரையும் நெய் நிரப்புகின்ற வைபவம் சிறப்பாக இடம்பெறும். ஆகவே அதிலே விரதம் இருக்கின்றவர்கள், விரதத்தை இருக்கின்ற உறவினர்கள், அதை சார்ந்தவர்கள், அதையும் விட அதற்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கின்றவர்கள் கூட தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். ஆகவே வாருங்கள், வந்து உங்களுடைய கைகளினாலே ஒரு துளி நெய்யை நீங்கள் எது எது விரும்புகிறீர்களோ அந்த நினைவுகளை எல்லாம் அந்த சுவாமியினுடைய தேங்காய் இதயம் போன்று அமைந்திருக்கின்ற முக்கண்ணனுடைய அவதாரமாக விளங்குகின்ற அந்த தேங்காயினுடைய துவாரத்தின் வழியாக உட்செலுத்துவதன் மூலமாக உங்களுடைய எண்ணங்கள் அங்கு செலுத்தப்பட்டு அடைக்கப்பட்டு எம்பெருமானிடம் கொண்டு போய் பல நாட்கள், அதாவது மண்டலம் நோன்பிருந்து அந்த சுவாமிமார்கள் சுமந்து சென்று எம்பெருமானிடம் அபிஷேகத்திற்காக கொடுக்கின்ற பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் எம்பெருமான் அவற்றை நிறைவேற்றுவார். ஆகவே அவையெல்லாம் பிரசாதமாக திரும்பி வருகின்ற பொழுது அவற்றை நீங்கள் அருந்துவதோ அல்லது தொடுவதோ அல்லது அதற்கு பரிகாரமாக நீங்கள் சேர்த்து கொள்வதன் மூலமாக அதனுடைய பிரதி பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நாங்கள் எங்களுக்காக மட்டுமல்ல மற்றவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகின்ற ஒரு விரதம் இந்த விரதம். ஆகவே சுவாமிமார்கள், அவரை சார்ந்தவர்கள், இனத்தவர்கள், நண்பர்கள், மற்றும் அயலவர்கள் எல்லோருமாக சேர்ந்து நாம் நல்லபடியாக நன்றாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த மானிட ஒழுங்குகளை சரிவரப்படுகை செய்கின்ற இந்த விரதத்திற்கு ஆட்பட்டிருக்கின்ற சுவாமிமார்களை எந்தவித இடையூறும் இல்லாமல் அந்த விரதம் காத்த அந்த சுவாமிமார்களை போற்றி அவர்கள் மூலமாக ஐயப்பனிடம் நல்ல பலன்களை பெற்றுக்கொள்வோம். இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளுமாக அந்த மண்டலம் முடிகின்ற பொழுது 27ஆம் தேதி மண்டலம் முடிகின்ற பொழுது 28 துவங்கி ஜனவரி மாதம் 14ஆம் தேதி மகரம் துவங்குகின்றது. ஆகவே இந்த விரதாதிகள் இரண்டாம் கட்டமாக அந்த மண்டலம் வரை மகரம் வரையும் விரதம் இருக்கிறவர்கள் இருப்பார்கள். மகர ஜோதியில் அன்று எம்பெருமான் வானத்திலே ஜோதியாக தோன்றி எல்லோருக்கும் காட்சி தருவார். தன்னுடைய சொந்த தகப்பனுக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்குமாக காட்சி கொடுப்பதற்காகத்தான் அன்றைய தினம் குறித்த நேரத்திலே எம்பெருமான் ஜோதியாக தோன்றி எல்லோருக்கும் அருள் கொடுக்கின்ற காட்சி மகர ஜோதி. அதைத் தொடர்ந்து இன்னும் ஏழு நாட்கள் ஜனவரி 21ஆம் தேதி வரையும் எங்களுக்கு இந்த விரதத்திற்கு பாதுகாப்பாக இருந்த பூத கணங்கள் எல்லோருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகின்ற நாள். ஆகவே அந்த 7 நாட்களும் விரதம் இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே மொத்தமாக ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரையும் இந்த விரதம் நீண்டு சென்று எல்லோருக்கும் அருள் கொடுக்கின்ற விரதம். ஆகவே சுவாமிமார்கள் முதல் முறையாக மாலையிட்ட சுவாமிமார்களுக்காக ஒரு அறிவித்தல், நீங்கள் வந்து படியேறி இருமுடி நெரித்து படியேறி எம்பெருமானிடம் அபிஷேகம் செய்ததன் பின்பு உங்களுடைய பிரசாதத்தை கொண்டு சென்று பொங்கலிட்டு அல்லது சோறாக்கி உங்களுடைய இனத்தவர்கள் நண்பர்கள் யார் யார் உங்களிடம் அந்த வேண்டுதல்களை தந்தார்களோ அவர்கள் எல்லாரையும் அழைத்து வந்து கொடுத்து அவர்களுக்காக அவர்களுடைய பலன்களை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் கட்டாயமாக. ஆகவே சுவாமிமார்கள் இந்த கைங்கரத்தை சரியாக முறையாக அனுஷ்டித்து செய்து கொள்ள வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த கலியுகத்திலே படுகின்ற துன்பங்கள் நம்மை எல்லாம் மீட்டெடுக்க வந்த தெய்வமாக, கரையேற்ற வந்த தெய்வமாக விளங்குகின்ற ஐயப்ப பெருமானை துதித்து வணங்கி மானிடத்தினுடைய தன்மைகளை, மானிட வழிபாட்டு முறைகளை, மானிட நெறிமுறைகளை சரியாக கொண்டு செல்லுகின்ற இந்த விரதத்துக்கு உட்படுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சரணமையா.
எனக்கு தெரியாது.
விடையா விடையா தூக்கி விடையா யாரை காண வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணுசம்போ பிரியம் சுதம் விப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம் சுவாமியே சரணமையப்பா. பத்தமாதங்ககமணம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம் சுவாமியே சரணமையப்பா. அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்ருவிநாசனம் அஸ்மதிஷ்டம் பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம் சுவாமியே சரணமையப்பா. பாண்டியேச வம்சதிலகம் கேரளே கேலிவிக்கிரகம் ஆர்த்தத்ராணபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம் சுவாமியே சரணமையப்பா. பஞ்சரத்னாகமே சத்யம் நித்யசுத்தம் படேந்தரः தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்தா
சரணமையப்பா.
ஓம் அடியேன் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் புறத்தே காத்து ரட்சித்திரள வேண்டும். காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் வணக்கியால் ஓம் ஸ்ரீ சத்தியமான 18ஆம் மேல்வாள். ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் கலியுகவரதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியே ஐயப்பா.
சுவாமிமார்கள் மண்டலம் நெருங்குகின்றது, முடிந்து முடிந்து தருவதே இருக்கின்றது. உங்களுடைய நெய் நிரப்புகிற அட்டைகள் எடுக்காதவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உரிய நேரத்திலே வந்து சமூகமளித்து அமைதி காத்து உங்களுடைய நண்பர்கள், அயலவர்கள், தெரிந்தவர்கள் எல்லோருடைய சுமைகளையும் ஒரு துளி நெய்யாக வாங்கி அவருடைய மன எண்ணங்களை எல்லாம் எம்பெருமானிடம் கொடுக்க வேண்டும். மலைக்கு செல்கிறவர்கள் செல்லலாம், இங்கு செல்கின்றவர்கள் செல்லலாம். ஆகவே எங்கு இருந்தாலும் எம்பெருமானிடம் கொடுத்து அதற்கு பரிகாரம் தேடி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது.
சரி உறவுகளே, இன்று கனடா ஶ்ரீ ஐயப்பன் இந்து ஆலயத்தில் இடம்பெற்ற மகர மண்டல விஞ்ஞாபனத்தின் இன்றைய நாள் பூஜை வழிபாடுகளை கண்டு களித்திருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canada Anna Vlog.